தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பக விநாயகருக்கு ஜே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் எண் மூன்று. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பன எனக்கருள்கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பன எனக்கருள்கை மறவேனே. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியெனும் உக்ரதுர கமுனீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும். திக்கமது திக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பண் இருதோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எல் பொறி அவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி வெற்பகுடில் அச்சடில வில்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பன எனக்கருள்கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பன எனக்கருள்கை மறவேனே. திக்கமது திக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிருதோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. செப்பன எனக்கருள்கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே.
வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பன எனக்கருள்கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பன எனக்கருள்கை மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.